Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் பாருங்கள், பாவக்காய் எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குதுன்னுட்டு. பந்தல் போட்டு நம்ம தொங்க விட்டதுக்கு அதுக்கும் பாவக்காய் கொடி நல்லாவே படர்ந்து இந்த பிஞ்சு விட்டுருந்தது இல்லையா, பிஞ்சு எல்லாமே நல்லாவே முத்தி வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் ஒரே ஈவனாக இருக்குது. இது வந்து ஒரு செடி வந்து பசங்க அறுத்து விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு செடி காஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் அதில் நல்லா காய் பிடிச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக முத்திருக்குன்னுட்டு. இந்த காயெல்லாம் நம்ம பொறுமையாகவே அறுவடை பண்ணிடலாம். எனக்கு இதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டில் வந்து ஒரு காய்கறி விளைய வச்சு சாப்பிடும்போது அதுக்கு இருக்கிற அந்த ஹாப்பினஸ்க்கு இருக்கிற அளவே சொல்லவே வார்த்தை இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக தொங்குதுன்னுட்டு. இந்த சைட்லேயும் பாருங்களேன், இந்த சைட்லேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக பெருத்திருக்கு காய். அதுலேயே குட்டி குட்டி பிரான்ச் வந்து நல்லா படர்ந்துகிட்டே இருக்குது. இது வந்து மூணாவது ஈடு வந்து நாங்கள் காய் எடுக்கிறோம். நெக்ஸ்ட்டு கீழே வச்சுருந்தேன் இல்லையா ஒரு ஃபேவரட் ரோஜா பூ செடி, அது பாருங்கள் அழகாக பூத்துருக்கு, நல்லா விரிஞ்சு வந்திருக்கு அந்த பூ. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சதுன்னுட்டு ஒரு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து பழைய வாங்கிட்டு வந்தப்போ இருந்த பிரான்ச் எல்லாமே கொட்டிட்டு புது பிரான்ச் வந்து ஒரு பூ அழகாக பூத்து எடுத்துருக்கு. இங்கே வச்சுருந்த செடிங்க எல்லாமே புது துளிர் வந்திருக்காங்க. சீக்கிரமே இவங்கெல்லாம் ஒரு ஒரு பூவாவது சீக்கிரமே பூத்துருவாங்க. பாருங்கள், ஆரஞ்சு கலர் மொட்டு விட்டுருக்கு. இது 7 days white rose. இதில் எல்லாத்துலேயுமே புது புது பிரான்ச் வந்திருக்கு. எல்லாமே சீக்கிரம் பாருங்கள் கொத்து கொத்தாக மொக்கு வைக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு எவ்வளோ மொக்கு விட்டுருக்கு பாருங்கள். அந்த செடிக்கு ஒரு வானத்தில் ஸ்டார்ஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அது போல் அந்த செடியில் முத்து முத்து முத்தாக அழகாக விரிஞ்சு வந்திருக்கு. எவ்வளோ மொக்கு பாருங்களேன். இதே மாதிரி தாங்க வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம பூ எடுக்கலாம். நல்லாவே பூ நிறைய எடுக்கும். அது எடுத்து முடிஞ்சோடனே அந்த பட்ஸ் எல்லாம் திரும்பி பட் வச்சு பூ பூக்குது. இது வந்து அரும்பில் வச்சு பூக்கிற கொக்கி ரோஜா பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள்.